வணக்கம். இது பிரபஞ்சம் வீலாக்ஸ் தருகின்ற வீக்லி news stories. இந்த வாரத்தில் பேசப்பட்ட பேசப்படும் முக்கியமான செய்திகள் குறித்து நாங்கள் பேசலாம். குறிப்பாக இந்த கடந்த வாரத்தில் 21ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய இரண்டாவது மாநாடு மதுரையில் இடம்பெற்றிருந்தது. தளபதி, அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் அரசியல் தலைவரான விஜயினுடைய இரண்டாவது மாநாடு. இந்த மாநாடு என்று சொல்லும் போது முதலாவது மாநாடு உங்களுக்கு தெரியும், விக்கிரவாண்டியில் சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. அந்த மாநாட்டுக்காக வருகை தந்தவர்கள் அவருடைய ரசிகர்கள் கூட்டமாக இருக்கலாம், அல்லது அரசியல் பிரவேசத்திற்கான முதல் மாநாடு என்பதால் அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கான மக்கள் கூட்டமாக இருந்திருக்கலாம். ஆனால் இரண்டாவது மாநாட்டில் அந்த அளவுக்கு கூட்டம் வராது என்று பலரும் தெரிவித்திருந்தார்கள். அதே போன்று இந்த இரண்டாவது மாநாடு என்பது சாதாரண ஒரு மாநாடாக இருக்காமல் நடிகர் மற்றும் அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய vijay அவருடைய அரசியல் வல்லமை, அரசியல் விடயங்கள் குறித்து பெரிதும் பேசப்பட வேண்டிய ஒரு மாநாடாக இருக்க வேண்டும் என்று பலரும் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த வகையில் இந்த மாநாடு அதிக அளவிலான, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வியாழக்கிழமை வேலைப்பளுமிக்க ஒரு நாளிலே அதிகமான மக்கள் கூட்டத்தோடு இடம்பெற்றிருந்தது. இதிலே கடந்த முறை முதல் மாநாட்டில் இடம்பெற்ற சின்ன சின்ன தவறுகள், அதாவது ஏற்பாட்டு குழுவினரால் மேற்கொள்ளப்பட்ட சில தவறுகளில் இருந்து விடுபட்டு இதுல கொஞ்சம் சிறப்பாக அமைஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அரசியல் ரீதியில் தளபதி அல்லது நடிகர் vijay அவர்களுடைய பேச்சும் வந்து மிகவும் சிறப்பாக இருந்தது. அதுல குறை சொல்லும் அளவுக்கு இருந்தாலும் சில விடயங்கள் இருந்தாலும் கூட ஒரு அரசியல் தலைவராக அவருடைய அரசியல் போக்கை ஏற்றுக்கொள்ளலாம் என்ற அளவுக்கு இந்த மாநாடு அமைந்திருந்தது. பலர் அதிக அளவிலான மக்கள் கூட்டம் இதில் இருந்தது. அதை தாண்டி அவர் சொன்ன சில விடயங்கள், அவர் ஆற்றிய உரையை நாங்கள் இந்த தளத்திலே உங்களுக்காக ஏற்கனவே தந்திருந்தோம் கடந்த வாரம். ஆனா இன்றைய நிகழ்ச்சியிலே சில பேசப்பட்ட முக்கிய விடயங்கள் குறித்து நாங்கள் பேசலாம். குறிப்பாக அவர் இந்த உரையாற்றியதுக்கு பிறகு 21ஆம் தேதி மாநாடு இடம்பெற்று ஒரு சில மணித்தியாலங்களுக்குள் ஏனைய அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள் சொன்ன பதில்களடி எவ்வாறு இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாநாட்டிலே ஆரம்பிக்கும் போது மதுரை என்றாலே ஒருவரை எனக்கு ஞாபகம் வந்தது. புரட்சி தலைவரோடு வாழ்ந்த காலம் எனக்கு இல்லை, எம்ஜிஆர் அவர்களோடு. ஆனால் எங்கள் அண்ணனாக இருக்கக்கூடிய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவரோடு நான் பழகிய காலம் இருக்குது. அவர் என்னுடைய அண்ணன் அப்படின்றது சொல்லியிருந்தார். அவரை மறக்க முடியாது. குறிப்பாக சினிமாவிலும் சரி அரசியலும் சரி சிறந்தவர் என்று அவர் சொல்லியிருந்தார். இதுக்கு பிறகு பலர் சொல்லியிருந்தாங்க, எப்படி நீங்க அவருடைய பெயரை அந்த மாநாட்டில் சொல்லலாம் என்று கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. தேமுதிகவும் சொல்லியிருந்தது கடந்த வாரம் உங்களுக்கு பொதுவாக மக்களிடம் நிபுணர்களிடம் சொன்ன ஒரு விடயம்தான், விஜயகாந்த் அவர்களை வந்து அவருடைய புகைப்படத்தை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம், ஒன்று உங்களுடைய கூட்டணியில் நாங்கள் இணைந்து கொள்ள வேண்டும் அல்லது எங்களுடைய கூட்டணியில் நீங்கள் இணைய வேண்டும், அப்படி இல்லைண்டா அவரை ஒரு அரசியல் கொள்கை மிக்க உங்களுடைய கட்சியினுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், இப்படியான விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தன. ஆனால் இந்த vijay அவர்களுடைய இந்த மாநாட்டினுடைய ஆரம்பத்தில் விஜயகாந்த் அவர்களை ஞாபகப்படுத்திய அந்த விடயம் குறித்து நிபுணர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள் தேமுதிகவினுடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம். அவங்க சொன்ன ஒரு பதில், vijay எங்களுடைய தம்பி, ஆரம்பத்துல இருந்து எங்களுடைய வீட்டு பிள்ளையாகத்தான் அவர் இருக்கிறார், அவர் அண்ணான்னு தான் சொல்லியிருக்கிறார், அதுல குறை சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு நேற்று சில விடயங்கள் நேற்று பகிர்ந்திருந்தாங்க. இது உடனடியாக சொல்லப்பட்ட ஒரு கருத்து. அதை தாண்டி எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசும்போது அவர் அரசியலில் வந்து அந்த கட்சியை சிறப்பாக வழிநடத்தி அமைத்திருந்தார். ஆனால் அந்த கட்சியினுடைய தற்போதைய நிலைமை மோசமாக இருக்குது. அந்த ஆதரவாளர்களையும் நாங்கள் சொல்றோம், எங்களோடு வாங்க, நாங்கள் உங்களுக்கு நல்லது செய்யறோம், எங்களுக்கு ஆதரவு தாங்க அப்படின்றத சொல்லியிருந்தார் அஇஅதிமுக குறித்து. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன கருத்து என்னன்னா, எந்த ஒரு தலைவர்களும் குறிப்பாக உடனடியாக அரசியலில் வந்து முதல்வராகல, இதெல்லாம் அப்படி இல்லை, அரசியல வந்து நீங்க முதல்ல சேவை செய்யுங்க, அதுக்கு பிறகு முதலமைச்சர் ஆகிறத பற்றி பேசலாம், பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்கருத்தை சொல்லியிருந்தார். இதை தாண்டி தன்னுடைய கொள்கை எதிரியாக பாரதிய ஜனதா கட்சியும் அரசியல் எதிரியாக திராவிட முன்னேற்ற கழகமும் தான் இருக்குது அப்படின்றது தெளிவாக vijay தனது உரையிலே தெரிவித்திருந்தார். அதன் பின்னர் பிரதமர் அவர்கள் குறித்து பல விடயங்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக நீட் தீர்வுக்கு எதிரான விடயங்கள், அதை போன்று குறிப்பாக கச்சத்தீவை மீட்டு தாருங்கள் என்று பல விடயங்களை கோரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் அதற்கு பதிலாக சரத்குமார் சொன்ன ஒரு விடயம், விஜயனுடைய உரைக்கு பிறகு பிரதமரை நீங்க மிஸ்டர் மோடி, மிஸ்டர் பிரதமர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அரசியலில் நீங்கள் வளர்ந்தவர் இல்லை அப்படின்னு எதிரான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார் vijay அவருக்கு. அதை தாண்டி அடுத்ததாக முக்கியமான ஒன்றாக பேசப்பட்ட ஒன்றுதான் திராவிட முன்னேற்ற கழகம் குறித்தான சில விடயங்கள். இந்த கள்ள சாராயம் அப்படி இல்லைன்னா மதுபானம் உள்ளிட்ட பல விடயங்களுக்கு எதிரான சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சித்திருந்தார் vijay. இதற்கும் பல கருத்துக்கள், எதிரான கருத்துக்கள் வந்திருந்தன. இதெல்லாம் இப்படி இருக்கும் போது விஜயினுடைய மாநாடு அந்த நேரத்தில் அவ்வாறு சிறப்பாக இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்தடுத்த படிகளில் எவ்வாறான மாற்றங்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்றத நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிகளவிலான மக்கள் கூட்டத்தில் அவர் சொன்ன ஒரு விடயம், 234 தேர்தல் தொகுதிகளிலும் நீங்கள் விஜயை நினைத்து என்னை நினைச்சு நீங்க வாக்களிங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதாவது போட்டியாளர்கள் யார், வேட்பாளர்கள் யார் என்றது நாங்கள் சர்ப்ரைஸா சொல்றோம் அப்படின்றது சொல்லியிருந்தார். மக்கள் உங்களுடைய ஆதரவு தாங்க, இளைஞர்களுக்கு, சிறுவர்களுக்கு, பெண்களுக்கு, அனைத்து மக்களுக்குமான நல்ல ஒரு அரசாங்கமாக நாங்கள் அமைச்சு தரோம் அப்படின்றது அவருடைய அந்த கூட்டத்தில் முக்கிய ஒரு விடயம். இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு இந்த வாரம் பேசு பொருளாக காணப்பட்டது. அது பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். அடுத்ததாக சர்வதேச செய்திகளை பார்க்கும்போது இந்த வாரம் 31 முதலாம் தேதிகளிலே சீனாவில் இடம்பெறவுள்ள ஷாங்காய் மாநாட்டு, அந்த முக்கியமான மாநாட்டிலே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மாத்திரமல்ல, ரஷ்யாவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் அந்த மாநாட்டிலே கலந்து கொள்வார் என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் putin மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump ஆகியோர் சந்தித்துக் கொண்டார்கள். அந்த சந்திப்பு பேசும் பொருளாக மாறியிருந்தது. அது பற்றி நாங்கள் ஏற்கனவே செய்திகளை தந்திருந்தோம். இந்த சந்திப்புக்கு பிறகு அவர் சொன்ன ஒரு விடயம், இந்த ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையிலான போர்ல வந்து Trump சொன்ன ஒரு விடயம் தான், ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், உக்ரைனுக்கு ஆதரவு வழங்கக்கூடிய நாடுகளாக இருக்கலாம், நேட்டோ அமைப்பினுடைய அங்கத்துவ நாடுகளாக இருக்கலாம், இனி தீர்மானம் எடுக்க வேண்டியது உக்ரைன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது பேசப்பட்ட சில விஷயங்கள் இதுதான். சில பகுதிகள் ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகளை மீள அவர்களுக்கு உக்ரைனுக்கு வழங்க முடியாது, அதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அதை தாண்டி நேட்டோவிலே உக்ரைன் இணையக்கூடாது என்பதிலே முக்கியமாக அந்த இதற்கான போர் இடம்பெறுவதற்கு காரணமே அதுதான். நேட்டோவிலே உக்ரைன் இணையக்கூடாது அப்படின்றதையும் தெளிவாக putin சொல்லியிருக்கிறார் அப்படின்றத விஷயத்தை Trump தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக Trump வந்து ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்களை சந்திச்சிருந்தார். ஜெலான்ஸ்கி உக்ரைனுடைய ஜனாதிபதியும் சந்தித்திருக்கின்றார் என்பது அங்கு ஒரு முக்கியமான ஒன்று. இந்தியாவினுடைய வரி குறித்து இதுவரை இன்னும் திட்டமான முடிவுகள் இல்லை. 28ஆம் தேதி வரை நேரம் இருக்குது, கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்குது. ரஷ்யாவுடனான அந்த கொடுக்கல் வாங்கல் வியாபார நடவடிக்கைகளை எண்ணெய் வாங்குவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஆரம்பத்தில் சொல்லப்பட்டாலும் Trump மற்றும் putin ஆகிய இருவருக்கு இடையிலான சந்திப்புக்கு பிறகு இந்த முடிவுகள் மாறப்படலாம் என்பதுதான் இங்கு சொல்லப்பட வேண்டிய ஒன்று. இந்த வாரத்தின் பேசு பொருளான செய்திகளில் முக்கியமான ஒன்று இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasingheவினுடைய கைது நடவடிக்கை. குறிப்பாக புதிய அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஜனாதிபதியினுடைய தலைமையில் இயங்குகின்ற இந்த புதிய அரசாங்கம் தற்போது தீர்க்கமான பல முடிவுகளை எடுத்து வருகின்றது, பலரை விசாரித்து வருகின்றது. கடந்த காலங்களில் ஊழல் ரீதியிலே செயற்பட்டவர்களை தண்டிப்பதற்கு அவர்களுக்கான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. இது ஒரு பக்கம் இருக்க, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி, இந்த ஜனாதிபதி என்று சொல்லும் போது மக்கள் முழுமையாக ஆதரவு தந்த ராஜபக்ச குடும்பத்தினர் பதவியிலிருந்து விலகி, மக்களினுடைய போராட்டத்துக்கு பிறகு பதவியிலிருந்து விலகி சென்றதன் பின்னர் நாட்டை யாருமே பொறுப்பேற்காத நிலைமை ஏற்பட்டிருந்தது. பொருளாதார ரீதியில் இலங்கை வீழ்ச்சி அடைந்த காலத்தில் நாட்டினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று, ஜனாதிபதி பொறுப்பை ஏற்று நாட்டை தற்போது ஒரு சுமூகமான ஒரு நிலைக்கு கொண்டு வந்தது சேர்த்தவர் தான் ranilwickramasinghe முன்னாள் ஜனாதிபதி. india, அமெரிக்கா மற்றும் உலக நாடுகளினுடைய நிதி உதவி அவருக்கு இருந்தது. அவர்களுடைய பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக அமைந்து நாட்டை ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தார். பிறகு தேர்தலிலே மீண்டும் அவர் தோல்வி அடைந்திருந்தார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருந்தார். இது இப்படி இருக்கும் போது ranilwickramasinghe கைதானதுக்கான காரணம் என்ன? இவரை பற்றி நாங்கள் பேசுவதற்கு பல விடயங்கள் இருக்கின்றன. இளம் வயதிலே நல்ல கல்வியாளராக நல்ல கல்வி கற்று பாராளுமன்றத்துக்கு வந்தவர் தான் ranilwickramasinghe. அரசியலினுடைய ஜேஆரினுடைய வாரிசு என்று சொல்லப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, ராஜதந்திர நடவடிக்கைகள், தீர்க்கமான முடிவுகள் என்று பலவற்றை சிறப்பாக எடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆளுமையானவர் தான் ranilwickramasinghe. முழுமையாக மக்களினுடைய ஆதரவோடு அவர் ஜனாதிபதியாக வந்தது இல்லை. நாடு இக்கட்டான நிலையில் இருக்கும் போது அவர் ஜனாதிபதி பதவியை ஏற்று நாட்டை ஒரு கட்டத்திற்கு உயர்த்தி சென்றார், அழைத்து வந்தார். இதெல்லாம் இப்படி இருக்கும் போது பல விடயங்கள் பேசப்படுகின்றன. குறிப்பாக ரணிலுக்கு எதிரான விடயங்கள் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகின்றன என்பதை நாங்கள் சொல்லலாம். உங்களுக்கு தெரியும், ஏன் இவர் கைது செய்யப்பட்டார் என்றார், 2023 செப்டம்பர் மாதம் அளவிலே இவர் ஆட்சி காலத்தில் இருந்தபோது தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்காக யூகே சென்றிருக்கின்றார். அந்த யூகே சென்றது அரச நிதியிலே அவர் சென்றிருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. அதிக அளவிலான பணத்தொகையோடு செலவு செய்து மக்களினுடைய, அதாவது அரசு நிதியை பயன்படுத்தி அவர் சென்றிருக்கின்றார் என்றுதான் அந்த குற்றச்சாட்டு. ஆனால் இதை தாண்டி அவரை கைது செய்வதற்கு வேறு காரணங்களை சொல்லியிருக்கலாம். குறிப்பாக பட்டலந்த வதை முகாம் பலர் கொல்லப்பட்டதற்கு, சித்திரவதைப்படுத்தப்பட்டதற்கு இவரும் ஒரு காரணம் என்று, முக்கிய காரணம் என்று பேசப்பட்டிருந்தன இந்த நாட்களில். அந்த ஒரு காரணத்தை பயன்படுத்தி இவரை கைது செய்திருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றார்கள். ஆனால் அதை தாண்டி முக்கியமாக மத்திய வங்கி முறி மோசடி குறித்து இவரை கைது செய்திருக்கலாம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் ஏன் இந்த நிதி இந்த ஒரு விடயத்துக்காக கைது செய்திருக்கின்றார்கள் என்று தெரியவில்லை என்று பலரும் கூறுகின்றார்கள். ஆனால் முக்கியமான ஒன்று, எந்த ஒரு விடயத்திலேயுமே கைது செய்யப்பட்டால் பிணை வழங்கப்படும். ஆனால் மக்களினுடைய பணம், அதாவது நிதியை பயன்படுத்தி, அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்தினால் நிச்சயமாக அதுக்கு பிணை வழங்கப்படுவது என்பது மிக கடினமான ஒன்று. ஆதாரம் இருப்பது இதில் தான். எனவே இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு சிஐடியினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போது தண்ணி கூட கொடுக்கல அப்படின்னு இப்பொழுது குற்றம் சொல்லப்படுகின்றது. அதனால் தான் இப்பொழுது உடல்நல குறைவடைந்து இப்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்றும் சொல்லப்படுகின்றது. எனவே 26ஆம் தேதி வரை தடுப்பு காவலில் இருப்பார். 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும். ஆனால் அதற்கான சந்தர்ப்பம் இல்லை என்று அவர் தரப்பு கூறுகின்றார்கள் வைத்தியர்கள் மற்றும் வக்கீல்கள். காரணம், உடல் நலம் மிக மோசமாக இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. ranilwickramasingheவை பற்றி பல விடயங்களை சொல்லலாம். முன்னாள் ஜனாதிபதியை பொறுத்த மட்டும் இப்பொழுது எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், ranilஐ அன்று எதிர்த்தவர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அரசியல் தலைவர்கள், இந்நாட்களில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் என்று பலரும் ஒன்றாக இணைந்து ranilுக்கு ஆதரவாக திரண்டிருக்கின்றார்கள். தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வா அப்படின்றது கூட யோசிக்க வேண்டியதாக இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பல விடயங்கள் குறித்து அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்ற நேரத்தில் இப்பொழுது ஏனைய அரசினர்கள், அரச உறுப்பினர்கள் இப்பொழுது ஒன்று திரண்டு இருக்கின்றார்கள், ranilுக்காக குரல் கொடுக்கின்றார்கள். அது இப்படி இருக்க யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய எம்பி ஸ்ரீதரன் உள்ளிட்ட பலர் கூறுகின்றார்கள், அதாவது நாடு தற்போது ஒரு விடயத்தில் தெளிவாக இருக்கின்றது. அரசனாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, சட்டத்துக்கு முன் அனைவரும் ஒன்று, நீதிக்கு முன் ஒன்று. அவர்கள் தவறு இழைத்தால் நிச்சயமாக கைது செய்வார்கள், சட்டம் அவர்களை தண்டிக்கும் என்ற விடயத்தில் இலங்கை தற்போது இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இலங்கையினுடைய தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய பிமல் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அதாவது வடக்கு பகுதிகள் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தமிழ் அரசியல்வாதிகள் தற்போது ranilுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள், ஏன் இதை கைது செய்தீர்கள் என்று குரல் எழுப்புகின்றார்கள். ஆரம்ப காலத்தில் இலங்கையினுடைய பலர் கொல்லப்பட்டதற்கு, குறிப்பாக இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய நூலகம் தீக்கிரையானதுக்கு முக்கியமான காரணம் இவர் என்பதை நீங்கள் மறந்துவிட்டு பேசுகிறீர்களா அப்படின்ற ஒரு கேள்வியை கூட எழுப்பியிருக்கிறாங்க. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இலங்கையினுடைய அரசியல் களம் எவ்வாறு அமையப் போகின்றது என்பது. இப்பொழுது ranil கைது செய்யப்பட்டிருக்கின்றார், முன்னாள் ஜனாதிபதி. இது இப்படி இருக்கும்போது இந்த வாரத்தில் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன, உங்களுக்கு தெரியும், மைத்ரிபால சிறிசேனவை ராஜபக்சவினுடைய ஆட்சியை நிறுத்தி புதிய ஒருவரை நியமிக்க வேண்டும் என்பதற்காக ranil பாடுபட்டிருந்தார். எதிர்க்கட்சிகளை திரட்டி பொது வேட்பாளராக மைத்ரிபால சிறிசேனவை நியமித்து அவரை வெற்றி பெற செய்திருந்தார் ranil. அதற்கு பிறகு அவருடைய சில ஒரு வருடம் 2 வருட கால பகுதிக்கு பின்னர் ranil பிரதமராக இருக்க அவரை நீக்கிவிட்டு எதிரியாக யார் இருந்தாரோ ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, அவரை பிரதமராக நியமித்திருந்தவர் தான் மைத்திரிபால சிறிசேன. இவருடைய ஆட்சி காலத்தில் குறிப்பாக 2019ஆம் ஆண்டு இலங்கையிலே ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. 250க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதற்கு பின்னாக இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன என்பதை கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டன. விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெறுகின்றன. ஆனால் யாருமே இவர் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்பதுதான் இங்கு சொல்லப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் இதற்கு மைத்ரிபால சிறிசேன ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். குற்றவாளிகள் யார் என்பது எங்களுக்கு தெரியும், ராணுவத்துக்கு தெரியும், இலங்கையினுடைய அரசியல் தலைவர்களுக்கு தெரியும், பலருக்கு தெரியும். இருந்தாலும் கூட அவர்களை குற்றக்கூண்டில் நிறுத்துவதற்கான சக்தி எங்களிடம் இல்லை. அந்த அளவுக்கு நாடு பலம் பெற்றதாக அமையல அப்படின்றத சொல்லியிருக்கின்றார். எனவே யார் இந்த குற்றத்துக்கான காரணம் என்பது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவர்களை குற்றவாளி கூண்டிலே நிறுத்த முடியாத ஒரு நிலை இருப்பதாக வெளிப்படையாக தற்போது தெரிவித்திருக்கின்றார். கடந்த வாரம் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய இருந்தவர் மைத்ரிபால சிறிசேன. அது மாத்திரம் சொல்லல, தற்போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், முக்கிய தலைவர்கள் மென்டலாக, அதாவது யுத்த வெறி கொண்ட மன நோயாளியாக இருக்கிறாங்க அப்படின்ற சொல்லியிருக்கிறார். அதுக்கு உதாரணமாக பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலினுடைய பிரதமர் சொல்லியிருக்கிறார். ஏனென்றா அவங்களுக்கு யுத்தம் வேணும், யாரையாவது கொல்லணும், போர் நிறுத்தம், போர் வேணும், போர் நிறுத்தம் கூடாது அப்படின்ற ஒரு நிலைமையில் தான் அவர்கள் வாழ்கின்றார்கள். உலகத்தினுடைய பல தலைவர்கள் ஒரு மனநோயாளியாக போர் வெறி கொண்டவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றதையும் மைத்ரிபால சொல்லியிருக்கிறார் சிறிசேன. குறிப்பாக அவர் சொன்னதுதான், இஸ்ரேலினுடைய ஒவ்வொருத்தரை தாக்கி தாக்கி வருகின்றார்கள். இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு போன்ற பல தலைவர்கள் தான் இவ்வாறு இருக்கின்றார்கள், போர் வெறி கொண்ட மனநோயாளிகளாக உலகத்தில் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இவைதான் இன்றைய இந்த வாரத்தினுடைய செய்திகள் பார்வையில் உங்களுக்காக நாங்கள் தந்திருந்தோம்.